அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Azhagu kitchen. எப்படி இருக்கீங்க பிள்ளைங்களா? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு அதாவது இன்னைக்கு அப்பாவோட நினைவு நாள் மாரி, அதாவது இந்த வருஷம்தான் இறந்தாங்க. அதனால் இன்னைக்கு ஒரு 25 பேருக்கு சாப்பாடு போடணும் ஒரு எண்ணம். அதாவது பிரியாணி வாங்கி வச்சுருக்கோம். வீட்டுக்கு ஒரு 10 பேருக்கு சாப்பாடு செஞ்சுருக்கேன். இந்த இன்னைக்கு கோழியை பற்றி இன்னைக்கு கோழியில் விட்டாச்சு. கோழி குழம்பு வச்சுட்டேன். ஆனத்தை கோழி ஆனத்தை வச்சுட்டு தேங்காய் ஆக்கியிருக்கேன். தேங்காய் பால் சாப்பாடு. இந்த சாப்பாடு இதை வாங்கி வச்சுருக்கேன்டாமா. இதை வந்து இப்போ எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. வெளியில் எடுத்துகிட்டு போய் பிஸ்மில்லா சொல்லி எல்லாருக்கும் சாப்பாடுன்னு. இதில் 15 பேருக்கு எடுத்து வச்சுட்டேன்மா. வீட்டில் ஒரு 10 பேருக்கு, இன்னும் ஒரு 25 பேருக்கு கொடுப்போன்னு. வாப்பாக்கு தான். அதோட அடிக்கி எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வச்சிங்களேன், அவங்க தான் இன்றைக்கி 10வது வருஷம். அதனால தான் சாப்பாடு கொடுத்துட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். அல்லாட்ட துவா செய்யுங்க. அவங்க நல்லா ஆண்டவன்ட்ட நல்லபடியெல்லாம் நல்லா நல்லா இருக்கும், துவா செய்யுங்கடாமா சொல்லாங்களா. இன்னைக்கு அதான் ஒன்றும் பேச முடியல. சரி, பார்த்துங்க. Welcome.